Saranya's daily vlog. இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை. இன்றைக்கி நம்ம vlogல என்ன சமையல் அப்படின்றத வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சுட சுட சாதம், அதுக்கு வந்து பருப்பு போட்டு ரசம் வச்சுருக்கேன். பருப்பு அப்புறம் வந்து மிளகு எல்லாம் போட்டு ரசம் வச்சுருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் சாம்பார். ஸோ இன்றைக்கி எல்லாமே வெஜ்ஜு தான் சமைச்சிருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பருப்பு போட்டு நெய் போட்டு கடைஞ்சிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரையோட பருப்பு சேர்த்து கடையிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா வத்த குழம்பு. இது வந்து கல்யாண வீட்டு வத்த குழம்புன்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல நல்லா சமைக்கிறது. இது உங்களுக்கு ரெசிபி வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரெசிபி வந்து அப்லோட் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸும் கேரட்டும் போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மோர் வத்தல் வச்சுருக்கேன், தண்ணி வச்சுருக்கேன், உப்பு வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து நாங்கள் வந்து சாப்பிட்டு தயார் பண்ணியாச்சு. இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன lunch அப்படின்றத எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு விலாகோட நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். பாய்.